கைஸ் ஒரு பொம்பளை பொறுக்கி கைஸ், பொம்பளை பொறுக்கி,
போகிறோம் பார்த்துக்கோ. கலாச்சிக்கோ மட்டும்.
சந்திரி மாதிரி சந்திரி மாதிரி.
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
திரும்ப திரும்ப திரும்ப. காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், புதுசாமி காய்ஸ். காய்ஸ் இந்த இடத்துக்கு வந்தோடனே என் தலைவனுக்கு சாமி வந்துட்டு யாரு காய்ஸ் அங்கே ஒரு ஜீவன் போதா, வேட்டி கட்டிட்டு போதா, அந்த ஜீவன் இருக்கலாம் தலைமை இவன் தான் மொட்டை அடிக்க போகிறான், பார்த்துக்கோங்க.
மொட்டை போட ஆளை காமில.
சாமிட்டு என்ன வேணும் நமக்கு? சாமிட்டு என்ன வேணும்? நம்ம சாமி நம்மளே வழியில.
கைஸ் உளுந்தோட கீழே இறக்கி எடுக்கலாமா? உளுந்தோட கீழே இறக்கி எடுக்கலாமா?
காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், உளுந்த வடை காய்ஸ். காய்ஸ் சரணுக்கு காய்ஸ். இதில் என்னடா கேவலம் எந்த ஆ கேட்டது வந்து காய்ஸ் வடை கேட்டான்.
இவன் தான் கைஸ் எடுக்க சொன்னான் உளுந்தோட. இவனுக்கு நல்ல மாதிரி எங்களை அவன் கவலைப்படுத்தான்.
ஆமாம் கேட்டது வந்து ஆனால் பெருமை பேசாவும். காய்ஸ் நாங்கள் புளிய மரத்துக்கு போகிறோம் காய்ஸ். நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், உட்கார முடியல. சுரேஷுக்கு கால் வலிக்கான், சரணுக்கு பேக் பெயினா, பிரேக்கு தலை வலிக்கான், ஆதர்ஸுக்கு எல்லாமே வலிக்கான்.
தலைவலிக்கும் தலைவலி தலைவலிக்கும்.
என்னாச்சு இந்த கேங் வச்சு என்ன காய்ஸ்?
வேண்டாம் வேண்டாம். அங்கே மொட்டை போடணும்.
காய்ஸ் என் தலைவன் ஃபேண்டு பாருங்க காய்ஸ். எவனாட்டி சொருமுத்தான இப்படி வருவானா காய்ஸ்? நீங்களே பாருங்கள். பேகி ஃபேண்டு, பேகி சட்டை. இல்லை வேறு எங் நாங்கள் வந்து காய்ஸ் நாங்கள் வந்து எப்படின்னா டவுசர், நாங்கள் வந்து டவுசர் டவுசர் காய் காய்ஸ், டவுசரு டிஷர்ட்டும் போட்டு வந்துருக்கோம்.
யோகி யோகி பேர் மாதிரி இருந்துக்கிட்டு பேகி பண்ணுங்க.
எங்கள் இங்கே இருக்க கோயிலுக்கு வரதுக்கு இவ்வளோ தேவையில்லை, ஆனால் எங்களுக்கு பரவாயில்ல.
நீங்கள் நினைக்கலாம், ரொம்ப தூரம் நினைக்கலாம், ஆனால் இங்கே தான் இருக்குது ஊர்.
புளியும்
இந்த மலையை தாண்டா எங்கள் ஊர் தான்.
எட்டி வச்சா ஆமாம் காய்ஸ். காய்ஸ் நான் குட்டி கொஞ்ச நேரம் இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்தேன் காய்ஸ். ஸோ கோயிலுக்கு எப்படின்னா மூணாப்பு நாலாப்பு இருக்கும். அப்போவுமே குட்டி கொஞ்சம் தான் அப்போ வந்தது. அப்போ வந்து கரிஜோறு அதுன்னு திண்டு போனேன். அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ நான் இருபத்தி இருபத்தி இருபத்தொரு வயசு ஆகுது, ஏழு ஏழு வருஷம் தான் வந்திருக்கேன். ஆனால் என் தலைவன் அப்படியே கிடையாது காய்ஸ், வார வாரம் வந்துட்டு இருக்காங்க காய்ஸ். எதுக்குங்கன்னா நீ நினைக்கலாம் வேலை பார்க்கலாம் வரல, அவன் வந்த காரியமே வேறு. எதுக்குன்னு அவனே சொல்லுவான், நீங்கள் கேட்டுக்கோங்க.
வேலை பார்க்க தான் வந்தாங்க.
சத்தமாக சத்தமாக பேசு
Electrician and plumbing, electrician with plumbing ரெண்டுமே நம்ம தான் பார்க்கறதுனால இந்த வீட்டில் வேலை பார்த்தோம், உங்கள் சைடு இருக்க வீட்டில். அதனால் இங்கே தான் ஒரு ஒன் வீக் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
காய்ஸ். நம்ம பசங்க சிற சிற அடிக்காங்க காய்ஸ், எங்கேயோ புதருக்குள்ளே போகிறாங்க காய்ஸ்.
சிறகடிக்க ஆசையா
நீங்களே பாருங்கள், அதுவும் மூணு பேர் போகிறானுங்க, நம்ப முடியல எங்களுக்கு. நீங்கள் பாருங்கள்
ஓடு ஓடு ஓடு.
காய், இங்கே பாருங்கள் காய்ஸ். என் தலைவன் புதுசாக ஒரு இந்த வருஷத்தில் ஒரு எப்படி சொல்ல ஒரு ரெவல்யூஷன் எடுத்திருக்கான். என்னென்னா எல்லோரும் எடுப்பாங்க இந்த மாதிரி தப்பான விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்துவாங்க.
சாதனை சாதனை.
ஆனால் என் தலைவன் அதெல்லாம் நிறுத்தி புதுசாக ஒரு முயற்சி எடுத்திருக்கான். அதை அவனே சொல்லுவான், நீங்கள் கேளுங்க.
ப்ரோ நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
என் தலைவன் பேச கூசப்படுறாங்க. என்ன காரியம்னா நீ நினைக்கலாம், நல்ல காரியம்தான். ஜிம்முக்கு போகிறாங்க கைஸ். எப்படி நம்ம எல்லாம் எப்படி ஜனவரி ஒன்று ரெவல்யூஷன் எடுத்து ஜனவரி ரெண்டு க்ளோஸ் பண்ணிடோம். ஆனால் என் தலைவன் வெற்றிகரமாக ஒரு வாரம் போயிருக்காங்க கைஸ். ஆனால் அந்த ஒரு வாரமும் அவன் ஒழுங்காக இல்லை, அது எங்களுக்கு தெரியும்.
ப்ரோ அப்படி சொல்லக்கூடாது. பாருங்க ப்ரோ.
அவன் ஆள் வந்து அவனை பக்கம் uncle மாதிரி அவன் ஆள் அவனை பக்கம்.
நான் just for fun கைஸ், அப்போலாம் நான் கைஸ் அவன் திரும்பி நல்லா இருக்கான் கைஸ். பார்த்துக்கோங்க, கூட சதா கைஸ். ஒரு வாரம் அவன் மண்டை ஹேர் ஸ்டைல பாருங்க கைஸ், ஜம்முன்னு இருப்பான் என் தலைவன், சும்மா கிடையாது. பக்கத்தில் பாருங்க, என் தலைவன் பேச போகிறான்.
என்னது
எனக்கு நாகார்ஜுனாவா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாங்கள் உட்காந்து இருக்கோம். இவன் பேரு கரணு. கைஸ் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம்.
நமக்கு இங்கே வா மகனி
கோயிலுக்கு வந்துட்டு வந்த வழியில் சின்ன ஒரு பஞ்சாயத்து ஆகிட்டு, வேன்காரன் என்ன ஆகிட்டு நம்மளை ஆள் ரொம்ப கூட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட்டுன்ட்டாங்க எல்லாத்தையும்.
வேன்காரன் அடிக்கிறது
கைஸ்.
நீ இறங்கி பைக்கில் வாங்கன்ட்டாங்க. நாங்கள் கோவப்பட்டு இவன் நம்ம பையன்தான் அது, ஆ ஏன் ஏன்ட்ட வந்து ரொம்ப இது பண்ணிட்டான், அவனை அடிக்கணும் அப்படி இப்படின்னு. நான் தானே இவனை ரெண்டு தட்டு தட்டி வேண்டாம்னு சொல்லி சத்தம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன சம்பவம் ஆகிட்டு இவனை அடிச்சு போய் நான் இப்போ அவனை அடிக்க போனோன்னே என்னை அடிச்சு இங்கே இழுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். நாங்கள் சம்பவம்னா ரெடியாக இருக்கோம். என்ன சம்பவம் என்ன சம்பவம்னா சாப்பாடு தான் சம்பவமே. வேன்காரருக்கு சாப்பாடு கிடையாது.
கிடையாது.
பட்
இங்கே காத்து வாக்கில் ரெண்டு காதல் படம் பார்த்துருக்கேன் கைஸ். அதில் வந்து இவன் தான் சேதுபதியாக இருந்தான், இவன் சம்மந்தம் நான் நயன்தாரா கைஸ்.
விஜய் சேதுபதி.
நாங்கள் அந்த மாதிரி தான் நடந்துச்சு. இவன் சென்டரில் நிற்க, நாங்கள் ரெண்டு பேரும் கை போட்டு அந்த பாட்டு போட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு
இப்போ சம்பவம் என்னாச்சுன்னா, காலையில் வந்து சொரிமுத்தனா கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். கிளம்பும் போது இவன் எனக்கு ஃபோன் அடித்தான். ஃபோன் அடிச்சுட்டு ஏழு சீக்கிரம் கிளம்பு, நான் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டான். சரின்ட்டு நானும் விறுவிறுன்னு டவுசர் சட்டையெல்லாம் போட்டு கிளம்பி வந்துட்டேன். இவனுக்கு ஃபோன் அடிச்சிருக்கான். இவன் முக்கியமான ஒரு பர்சன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தான். இந்த இருக்கான் பாருங்க, இவன் தான் சுரேஷ். என்ன ஆச்சு, இவனுக்கு இவனுக்கும் காலையில் சண்டை வந்துட்டு இவன் பேசிகிட்டு இருக்கும்போது இவன் ஃபோன் அடிச்சிருக்கான். அந்த ஃபோன் கட் ஆகிட்டு கட் ஆனோடனே இவனை அவர் ரெண்டு பேரும் போட்டு வாயா பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானோ கைஸ். என்ன நீங்களே கேளுங்க
கைஸ். நான் ஒரு ஃப்ரெண்டுன்னு ஃபோன் அடிச்சாங்க கைஸ் இவனுக்கு. ஆனால் என்னை பற்றி இவன் வந்து தப்பாக வச்சுருக்காங்க கைஸ் இவன்ட்ட. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
என்ன ஒரு த சங்கடமான விஷயம்னா, நான் இப்போ வாய் பேசும்போது அவன் வீட்டில் வச்சு ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டான்.
ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டுருக்காங்க கைஸ், குடும்பமே கேட்டுட்டு.
எல்லாரும் கேட்டாங்க கெட்ட வார்த்தை பேசினதை. எனக்கு அசிங்கம், இவனுக்கு அசிங்கம். இவனை கொளுத்தணும் கொளுத்தணும் கொளுத்தணும். இது இப்போ இதை இதை இது இதான் இதான் ஒரு கரெக்ட், இது கரெக்டாக இருக்கும்.
கைஸ், என் மேலே தப்பு இல்லை கைஸ், என் மேலே தப்பு இல்லை கைஸ்.
இதை கிளிப் போடு.
நான் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தேன், ஸ்பீக்கரில் போட்டு பேசிகிட்டு இருந்தேன். இவன் வாய் பேசணும்னு எனக்கு எப்படி தெரியும்?
இவன் லேடிஸா?
அந்த வாட்டி எங்களுக்கே ரொம்ப நாள் இருக்குது கைஸ், அது என்ன நிரூபிக்க முடியும்.
ஹிந்திக்காரர் வந்துட்டார். இவன் தான் ஹிந்திக்காரர், ஹிந்தி
இவன் தான் இவன் தான் ஹிந்திக்காரர் லூ சட்டை
இவர் எதுக்கு இருக்கா இவர் எதுக்கு இருக்காருன்னு பேசவே மாட்டார் கைஸ், ஊ மாட்டாமல் இருக்காரு.
வடக்கு நண்பர்.
கைஸ். இவனால நீங்கள் ஃபாரஸ்ட்காரங்க கேள்விப்பட்டது.
ஆனால் அவர் நேட்டிவ் வந்து நம்ம ஊர் தான், கேரளாவில் இருக்காப்புல வளர்ந்தது எல்லாம்.
ம்
ஆனால் பேசுறது ஹிந்தியும் மலையாளம் சேர்ந்து பேசுதான்.
சேர்ந்து பேசுவாப்பில்.
என்னன்னு எங்களுக்கு தெரியல. எதுவும் வெறும் பாம்பேல எதுவும் ஓடி வந்தானான்னு தெரில.
எங்கேருந்து பெரட்டிட்டு இருந்தாங்கன்னு நீங்கள் அவன் அதான் அவன் வித்தியாசமாக பேசுதான் அவன்.
அதான்
ஏ விளத்தட்ட அப்படியே பேச வெள்ள தட்ட சும்மா ஊன் இருக்க.
காய்ஸ், முக்கியமான ஒரு தகவல் சொல்லணும் காய்ஸ். இவன் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஏதோ செருப்பு கடையும் சிமெண்ட் கடை, எனக்கு செருப்பு கடை சிமெண்ட் கிடையாது, ஆ செருப்பு கடையும் பக்கத்துலேயே பெயிண்ட் கடையும் இருந்திருக்கு காய்ஸ்.
பட்டாணி வாங்கப்படுது. ஆமாம் காய்ஸ்,
எங்கள் மாமா கூட போயிருக்கான். இறங்கினோடனே போய் பெயிண்ட் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவன் என்ன செஞ்சிருக்கான், செருப்பு கடையில் போய் பெயிண்ட் கேட்டிருக்காங்க காய்ஸ்.
அங்கே உள்ள அங்கே வந்து கத்துதாங்க, பெயிண்ட் அப்படின்னு கத்திருக்கான்.
கேரளாலேருந்து வந்து அறிவு இருக்க மாட்டேங்குது.
நீ வெளியே போ அப்படின்ட்டாங்க.
கடைக்காரன் அடித்து வெளியே போகணும்னு பற்றிட்டான் காய்ஸ். செருப்பு கடையில் போய் பெயிண்ட் கேட்டால் என்ன செய்வான், செருப்பால் அடிச்சிருக்கான்.
காய்ஸ் என் தலைவனை பாருங்க, ஆம்சை காமிக்காங்க காய்ஸ். ஒரு வாரம் ஜிம்முக்கே அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ மட்டும் தொடர்ந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் போயிட்டோம்னா செதறிடுவாங்க செதறிடுவாங்க காய்ஸ், பார்த்துக்கோங்க.
ஆம்ஸு இதான் ஆம்ஸ். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் தான் ஆம்ஸ்.
ஆனால் எங்கள் ஊர் எங்கள் ஊருக்கு இது பேர் ஊழச்சலை காய்ஸ். உங்கள் ஊரில் எப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ்.
கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள் காய்ஸ், பாம்பு பார்த்துக்கோங்க.